இந்த அஞ்சலி இனிமே தான் கார்த்திக் கிட்ட வசமா சிக்க போறா. அதாவது இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரே ஒரு முறை நம்ம இலக்கியா இருந்துட்டு நகைய கொண்டு போய் வச்சுட்டு, அந்த பணத்த வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல அவங்க தம்பிக்காக குடுத்த உடனே, இந்த அஞ்சலி எவ்ளோ பெரிய சீன கிரியேட் பண்ணி நம்ம இலக்கியாவ தப்பானவன்னு காட்டுனா. ஆனா இப்போ அஞ்சலி இதே வேலைய தான் செய்ய போறா. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா இருந்துட்டு பர்த்டே அன்னைக்குன்னு கூட பார்க்காம இந்த அஞ்சலிய வச்சு செஞ்சுட்ருக்காங்க. அதாவது இந்த பர்த்டே செலப்ரேஷன் எதுக்காக? அடுத்தடுத்து அஞ்சலிக்கு வைக்க போற ஆப்புக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சந்தோஷமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவளுக்கு ஆப்பு இருக்கு அப்படின்ற மாரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பாடு செய்யறதுலேருந்து எல்லா வேலையுமே இனிமே அவ தான் பார்க்க போறா. அதே சமயம் இங்க என்ன ஆச்சு அடுத்ததா நம்ம கார்த்திக்கு தெரிய வந்த உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு அதாவது சாவி கொத்து தான் அவ கையில கிடச்சிருச்சு இல்லையா? அடுத்ததா நேரா போறா. அந்த இத வந்து பார்த்தீங்கன்னா, லாக்கர தொறக்கிறா. ஒரு 2 கட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பணத்த எடுக்கிறா. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு குடுக்கறதுக்காக. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேருந்து ஆட்டைய போட்டு, ஆட்டைய போட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குடுக்கறதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிளான் பண்ணா. ஆனா, அத வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா வீடியோ எடுத்து நம்ம கார்த்திக் கிட்ட காட்டிடுறாங்க. அந்த வீடியோவ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கார்த்திக் பயங்கர அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாம, "என்ன அஞ்சலி இது?" அப்படின்ற மாரி சொல்லி அஞ்சலிய உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனல்.